ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். அதாவது இப்ப தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மாதமானது நடந்துட்டு இருக்கு. இந்த ஐந்தாவது மாதம் முடிவதற்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குங்க. இந்த ஐந்தாவது மாதம் முடிந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில தலையெழுத்து தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கா இந்த புரட்டாசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கான பலனை பார்க்க போறோம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து பயனடைங்க. உங்க ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. கன்னி ராசி நேயர்களுக்கான புரட்டாசி மாத பலனை பார்த்தீங்கன்னா மாதத்துடைய முற்பகுதியில் குருவும் மாதத்துடைய பிற்பகுதியில் புதனும் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு ஆகியோரும் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு அதிக நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் அனைத்துக்குமே வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஒரு செயலை செய்யும் போது அந்த செயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். இதனால பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே கன்னி ராசி நேயர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசாங்க வகையில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயம் சாதகமாக முடியலாம். வெளி வட்டாரத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை கூடும் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை இடையூறுகள் ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா அதை அனைத்துமே முறியடித்து கன்னி ராசி நேயர்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாதத்துடைய முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மற்றும் மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுடைய குடும்ப ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அடுத்தவர்களை அதுல உள்ளே இழுப்பது ரொம்பவே தவறுங்க. மூன்றாவது மனிதர்கள் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிட்டாங்கன்னா கண்டிப்பா அது பெரிய லெவல்ல சிக்கல்ல போய் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால உங்களுடைய குடும்பத்துல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது அனைத்துமே நீங்களே சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. யாராவது ஒருத்தர் சமாளித்து அதை தீர்வு செய்யணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க.
எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீங்களே அனுசரித்து செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனையை முடிவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல கன்னி ராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வாங்க. அதனால கணவன் மனைவி இருவரும் பார்த்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. உறவினர்களுடைய வருகையால் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கலாம். இதனால பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும் என்பதால் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியம். அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பணிகளில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத உதவி கிடைக்கலாம். அதாவது எதிர்பாராத பதவி உயர்வும் விரும்பிய இடத்திற்கு மாறுதலும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கன்னி ராசி நேயர்கள் இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளலாம். மாதத்துடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுடைய வியாபாரம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். வியாபாரம் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக நடக்கலாம். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த லாபமும் கிடைக்க போகுது. உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்த கன்னி ராசி நேயர்கள் வங்கி கடனுதவி கேட்ட இடத்திலிருந்து கிடைக்கலாம். சக வியாபாரிகளால் ஏற்படும் போட்டிகளை கண்டிப்பா சமாளித்து அதை அனைத்துமே முறியடிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. இது எல்லாத்தையுமே சமாளித்து மீண்டு வருவீர்கள். அதே போல கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதனால கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கலாம். சக கலைஞர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பாராட்டை பெறுவீர்கள். ஸோ இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மாணவர்கள் பாடங்களில் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியங்க. அதாவது இந்த மாதத்துல படிப்புல மட்டும் நீங்க அலட்சியமா இருக்கவே கூடாது.
என்னதான் வீட்டில் ஃபங்க்ஷன் விசேஷம் நடந்தாலும் அது எல்லாத்துலேயும் நீங்கள் கலந்து கொண்டாலும் உங்கள் படிப்பில் மட்டுமே நீங்கள் முழு கவனத்தை செலுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அது அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்களுடன் உடனுக்குடன் கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் குழம்பி நிற்கும் போது ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஆலோசனை உங்களுக்கு கொடுப்பார்கள். அதாவது ஆசிரியருடைய ஆலோசனை சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பக்க பலமாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். குடும்ப நிர்வாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இருக்க போகுது. ஸோ கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா பண ரீதியாக எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதம் உங்க வாழ்க்கைக்கு தேவையான பணம் இருப்பதால் உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து செலவுகளையும் சமாளித்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உறவினர்களுடைய வருகை பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உற்சாகம் தருவதாக அமையலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அவங்களுடைய அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது அவங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வேலைக்கு செல்லக்கூடிய கன்னி ராசி பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. அதே போல அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஒன்பது, பன்னிரெண்டு மற்றும் பதினான்கு. ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிந்துக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தலத்தில் அர்ச்சனை செய்வதும், அதே போல பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளில் நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்வதும் உங்களுக்கு நன்மையை தருங்க. ஸோ இந்த மாதிரி பரிகாரத்தை கன்னி ராசி நேயர்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் தடங்களும் நீங்கி உங்களுக்கு ஒரு பல மடங்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக கன்னி ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது முழு நம்பிக்கையுடன் மனதார செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன் எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.